இரண்டு பிள்ளைகள் சிறுகதை. ஆசிரியர் கௌசல்யா அவர்கள். மூட்டை முடிச்சுக்களை ஒவ்வொன்றாக ஏற்றிவிட்டு, போய்விட்டு வரேனடா சந்தானம், அடிக்கடி கடுதாசி எழுதி கொண்டிரு என்று சொல்லிக்கொண்டே வண்டியில் ஏறி உட்கார்ந்தாள் விசாலம். சட்டென்று ஏதோ நினைத்து கொண்டவள் போல வண்டிக்குள்ளே இருந்த தலையை நீட்டினாள் அவள். ஏன் சொல்லியானதெல்லாம் போதவில்லையாக்கும், இன்னும் என்ன தலையை நீட்டலாட்டம் என்று முணுமுணுத்தாள் ரேலியில் நின்று கொண்டிருந்த கமலம். கமலா, உன் உடம்பை ஜாக்கிரதையாக கவனித்துக்கொள் என்று சொல்லிவிட்டு தலையை உள்ளுக்கு இழுத்து கொண்டாள். ஐயோ, என்ன அக்கறை என்ன அக்கறை என்று முகவாயை தோளிலே இடித்து கொண்டே கமலாவின் மெல்லிய குரல் கடகடவென்று நகர்ந்த வண்டியின் ஓசையில் தேய்ந்து விட்டது. விசாலத்தின் ஒரே அருமை குமாரன் சந்தானம். அவனுக்கு கமலாவை விவாகம் செய்து வைத்த பொழுது தனக்கு நாட்டுப்பெண் வந்துவிட்ட பெருமையில் பூரித்து போய்விட்டாள் விசாலம். விவாகமாகி 2-3 மாதங்களுக்கெல்லாம் புககம் வந்தாள் கமலா. வந்த புதிதில் மாமியாரும் நாட்டு பெண்ணும் இழைந்து இழைந்து பழகியதைக் கண்டு ஊராரே அதிசயித்து போய்விட்டனர். மாமி அதிகாரம் செய்தால் நாட்டு பெண் பணிந்து போவதும், கமலா கமலா என்று அடிக்கொரு தடவை தன் மாட்டு பெண்ணை அன்பொழுக விசாலம் அழைப்பதும் ஏனோ எதிர் வீட்டு எச்சுமுவின் கண்ணை உறுத்தியது. கமலா வஞ்சனை இல்லாமல் மாமியாரை உட்கார வைத்து ஒருத்தியை ஓடியாடி காரியங்களை செய்வதைக் கண்டு அவள் உள்ளம் கொதித்தது. மெல்ல விசாலம் வீட்டிலே இல்லாத சமயங்களில் வந்து கமலாவிடம் உறவு கொண்டாட ஆரம்பித்தாள் அவள். தேனொழுக பேசும் அவளுடைய வஞ்சக பேச்சில் மயங்கிவிட்டாள் கமலா. ஏண்டி பைத்தியமே, என்னதான் நாட்டு பெண்ணாக இருந்தால் என்ன, இப்படி உழைத்து உழைத்து ஓடாக போக வேண்டுமா என்ன? ஏரி குளங்களுக்கு போய் தண்ணீர் எடுத்து வருவது முதல் வீட்டில் பாத்திரங்கள் தேய்ப்பது வரையிலும் நீதானா எல்லாம் செய்ய வேண்டும்? உட்கார்ந்து இருக்கிறாளே உன் மாமியார், அவளுக்கு என்ன கேடு வந்துவிட்டது? வெளியிலே போய் செய்கின்ற காரியங்களையாவது அவள் செய்யக்கூடாதா என்ன என்று ஒரு நாள் பேச்சு வாக்கில் கூறி அவள் உள்ளத்திலே ஒரு விஷ விதையை ஊன்றிவிட்டாள் அவள். கமலாவின் உள்ளத்தில் நாலாவட்டத்தில் மாமியார் மேல் அளவு கடந்த வெறுப்பு வேர்விட்டது. முன்போல விசாலம் மாமியார் என்ற முறையிலே செய்யும் அதிகாரத்தை அவள் இப்பொழுதெல்லாம் வாயை மூடிக்கொண்டு கேட்டுக்கொண்டு இருப்பது இல்லை. பளிச் பளிச்சென்று எதிர்த்து பதில் பேசி வந்தாள். அவளுடைய திடீர் மனமாற்றம் விசாலத்துக்கு அளவற்ற வெறுப்பையும் வியப்பையும் அளித்தது.
பாழாய் போன வீட்டிலே உழைச்சு உழைச்சு என் உடம்பு துரும்பாக போகிறது. இதே எங்கள் அம்மாவாக இருந்திருந்தால் இதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மாவா இருந்திருப்பாள்? நங்கென்று குடத்தை கீழே வைத்து கொண்டே மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள் கமலா. அதிசயமாகத்தான் இருக்கிறது. நாட்டுப்பெண் என்று வீட்டுக்கு வந்தால் அவளை ஊஞ்சலாடச் சொல்லிவிட்டு மாமியார வேலை செய்வாள். காலம் தலை கீழாகத்தான் வர வர மாறிக்கொண்டு வருகிறது என்று இறைந்தாள் கமலாவின் பேச்சை கேட்டுக்கொண்டே வந்த விசாலம். ஒரு நாள் அடுப்பிலே காய்ந்து கொண்டிருந்த பாலை புடவை தலைப்பால் பிடித்து இறக்கி வைத்தாள் கமலா. புடவை தலைப்பால் பாலை இறக்கி வைப்பானேன்? அதற்கென்று இருந்த துணி எங்கே போச்சு? தினமும் செய்கின்ற காரியங்களை கூட விதரணையாக செய்ய தெரியவில்லை என்றாள் விசாலம். ஆமாம், துணி அகப்படவில்லை என்றால் இனிமேல் பாலை பொங்கி வழிய விட்டுவிட வேணும் என்று இப்பத்தான் தெரிந்தது. இனிமேல் அப்படியே செய்கிறேன் என்று கோபத்துடன் சொல்லி முகத்தை திருப்பிக் கொண்டாள் கமலா. இந்த விதமாக நாளொரு சண்டையும் பொழுதொரு தர்க்கமுமாக கமலா விசாலம் அந்யோன்ய பாவம் வளர்ந்து கொண்டே வந்தது. வீட்டு காரியங்கள் ஒவ்வொன்றும் போட்டா போட்டியின் மேல் நடந்து வந்தன. மாமியாரும் நாட்டு பெண்ணும் பக்கத்து வீடு எதிர் வீடு என்று மாறி மாறி சென்று தங்கள் குறைகளை ஓயாமல் வெளியிட்டு அங்கலாய்த்து கொண்டனர். சந்தானத்தின் நிலையோ தர்ம சங்கடமாகிவிட்டது. தாய்க்கு பரிந்து பேசினால் மனைவி உருமுவாள், மனைவிக்கு பரிந்தால் தாய் கண்ணீர் சிந்துவாள். அதனால் எதுவுமே பட்டும் படாமலும் அவன் இருந்து வந்தான். அன்று புறக்கடை கிணற்றடியிலே உரத்த குரலில் பக்கத்து வீட்டு மாமியிடம் லெக்சர் அடித்து கொண்டிருந்தாள் கமலா. எப்போ பாருங்கள் மாமி, என் தங்கை சுபத்ராவுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு. கோயம்புத்தூரிலே நல்ல சம்பளத்தில் உத்தியோகத்திலே இருக்கிறானாம். சுதர்சன் என்று பெயராம். அப்பா அம்மா என்று வேற உறவினர் என்று யாருமே கிடையாதாம். இந்த வரன் கிடைத்தால் எங்க சுபத்ராவை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை. மீதி விஷயமெல்லாம் எப்படி இருந்தாலும் என் மாதிரி இந்த மாமியாரிடம் படுகின்ற கஷ்டங்கள் இருக்காது இல்லையா? புருஷனோடே ஆ என்று இருக்கலாம். ஆனால் ஏதோ பண தகராறினாலே கல்யாணம் நின்றுவிடும் போல இருக்கிறதாம். அப்பா ரொம்ப தூரம் வருத்தப்பட்டு எழுதியிருக்கிறார். இந்த வருஷம் நிலத்துல விளைச்சலும் ரொம்ப குறைவாம். பண கஷ்டத்துல கை நொடிக்க போய் நிற்கிறாராம். அவர் கடுதாசியை படித்ததிலிருந்து எனக்கு மனசு சரியாகவே இல்லை என்று சொல்லிக்கொண்டே குடத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தாள் கமலா. ஏண்டி, உன் தங்கைக்கு மாமியார் இல்லாத இடமாக வாய்க்க வேணும் என்று வேண்டுமானால் சொல்லிக்கொள். அண்டை அயலிலே இருக்கிறவர்களிடமெல்லாம் எதற்காக என் பெயரை நீ இழுக்கிறாய் என்று குரல் கேட்டு நிமிர்ந்தாள் கமலா. விசாலம் எதிரே கோபத்துடன் நின்று கொண்டிருந்தாள். ஆமாம், குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கிறதாக்கும். நான் மாமியார் இல்லாத இடமாக இருக்கணும்னு தானே சொன்னேன்.
உங்களுக்கேன் பொத்துக்கொண்டு கோபம் வருகிறது என்று சொல்லிவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டு உள்ளே சென்று விட்டாள் கமலா. அன்று விஷயம் ரொம்ப தூரத்துக்கு முற்றிவிட்டது. அன்று மாலை சந்தானம் ஆபீஸிலிருந்து எப்போது வரப்போகிறான் என்று ஆவலோடு காத்து கொண்டிருந்தாள் கமலா. அவன் வந்ததும் வராததுமாக அன்று நடந்த விஷயத்தையெல்லாம் ஒன்று விடாமல் மனப்பாடம் செய்தவள் போல ஒப்பிட்டு கண்ணீர் உகுத்தாள். ஊரிலேதான் உங்களுக்கு கல்யாண கோட்டையாட்டமா வீடு இருக்கே, அவ்வளவு நல்ல வீட்டை விளக்கேற்றி வைக்க ஆள் இல்லாமல் பூட்டி வைத்து பாழடிப்பானேன்? அங்கே போய் உங்க அம்மா இருக்கக்கூடாதா என்ன என்று கடைசியாக ஒரு விசும்பலுடன் கூறிவிட்டாள் கமலா. சந்தானம் ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்தான். இதோ பாரு கமலா, திடீரென்று நான் அம்மாவிடம் போய் நீ ஊருக்கு போ என்று எப்படி சொல்கிறது? முதலாவது எனக்கே மனசு வராது போல இருக்கே. சரி, நீங்கள் சொல்லவே வேண்டாம். அவருடைய அதிகாரத்தையும் அதட்டலையும் நான் வாயை மூடிக்கொண்டு சகித்து கொள்கிறேன். சரிதானே? திருப்திதானே? இப்படி படபடவென்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் கமலா. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆதலால் சந்தானம் மெதுவாக படுக்கையை விட்டு எழுந்தான். கூடத்தில் அவனுடைய தாயார் மூட்டை முடிச்சுக்களை கட்டி கொண்டிருந்தாள். ஏனம்மா, இதென்ன, எங்கேயாவது புறப்படுறியா என்ன என்று அதிசயத்துடன் கேட்டான் அவன். ஆமாண்டப்பா, என்னவோ நேற்று ராத்திரி ஏதோ நினைத்து கொண்டேன். ஊரிலே கடல் ஆட்டமா வீணாக பூட்டி கிடக்கு வீடு. அங்கே விளக்கேற்றி வைப்பார் இல்லாமல் பாழாகப் போகிறது என்று தோன்றியது. அங்கே போய் கொஞ்ச நாள் இருந்து விட்டு வருவோம் என்று புறப்பட்டு விட்டேன். இங்கே எனக்கும் கமலாவுக்கும் என்னவோ ஒத்துக்கொள்வதே இல்லை. என்னால் படபடவென்று பெரியவா சுபாவப்படி நாலு வார்த்தை சொல்லாமல் இருக்கவும் முடியவில்லை. கமலாவுக்கு அதை பொறுத்து கொள்ள கஷ்டமாயிருக்கு. கொஞ்ச நாள் ரெண்டு பேருமே பிரிந்து இருந்தாலாவது மனசு சமாதானப்படுமோ என்று புறப்பட்டு விட்டேன். முதல் நாள் தானும் கமலாவும் பேசிக்கொண்டு இருந்ததற்கேற்ப இன்று தானாகவே விசாலம் புறப்பட்டு விட்டதை எண்ணி வியப்பால் ஸ்தம்பித்து விட்டான் சந்தானம். சரி, போய்விட்டு வா அம்மா, நான் வேற என்ன சொல்லப் போகிறேன் என்றான் அவன் சுருக்கமாக. விசாலம் ஊருக்கு புறப்பட்டு விட்டாள். கமலாவின் உள்ளத்திலே நிம்மதி பிறந்தது. முற்றத்து வெயிலிலே ஒரு விறகை காய போட்டு கொண்டிருந்தாள் விசாலம். போஸ்ட் என்ற குரல் கேட்டு பரபரப்புடன் ஓடிய அவள் தபால்காரன் நீட்டிய கார்டை வாங்கி கொண்டு உள்ளே வந்தாள். கடிதம் சந்தானம்தான் அவளுக்கு எழுதியிருந்தான். அம்மாவுக்கு நமஸ்காரம். இங்கு எல்லோரும் சௌக்கியம். அங்கு உனக்கு சௌகரியமாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
நீ ஊருக்கு சென்றாகி விட்டதிலிருந்து வீடே வெறிச்சோடி கிடக்கிறது. கமலாவின் தங்கை சுபத்ராவுக்கு நல்ல வேளையாக முன்பு சொல்லிக்கொண்டு இருந்த வரனே நிச்சயமாகிவிட்டது. கல்யாணம் வருகின்ற ஞாயிறு அன்று கோயம்புத்தூரில் தான் நடக்கப் போகிறது. நீ இருக்கும் இடத்திலிருந்து அந்த ஊர் ரொம்ப கிட்டக்கத்தில் இருப்பதாலும் அவசியம் விவாகத்துக்கு நீ வந்து போக வேண்டும் என்பது கமலாவின் பெற்றோரின் விருப்பமாக இருப்பதாலும் நீ அவசியம் வருவாய் என்று எதிர்பார்க்கிறேன். நானும் கமலாவும் கல்யாணத்தன்று முதல் நாள் இங்கே இருந்து புறப்படுகிறோம். சந்தானம். கடிதத்தை படித்து முடித்த விசாலம் உள்ளே வேலைகளை கவனிக்கச் சென்றாள். அவள் உள்ளம் சிந்தனையில் ஆழ்ந்து இருந்தது. வருவோரும் போவோருமாக கல்யாண வீடு அமளி துமளி பட்டு கொண்டிருந்தது. விசாலம் கூடத்திலே ஒரு புறமாக அமர்ந்து கொண்டிருந்தாள். அவளை யாரும் கவனிக்கவும் இல்லை, ஒரு வார்த்தை பேசவும் இல்லை. கமலா மட்டும் மாமியாராயிற்றே என்று ஒப்புக்கு இரண்டொரு வார்த்தைகள் பேசிவிட்டு தன் பிறந்த வீட்டவர்களிடம் சிரித்து சிரித்து பேசிக்கொண்டிருந்தாள். முகூர்த்தம் முடிந்து சிறிது நேரத்துக்கெல்லாம் மாடியிலிருந்து ஏதோ எடுத்து வருவதற்காக சென்றாள் கமலா. பாதி படிக்கட்டுகளை வேகமாக கடந்து சென்றுவிட்ட அவள் கால்களை மேலே ஏற ஒட்டாமல் தடுத்து நிறுத்தியது மாடியிலே கேட்ட அந்த பேச்சுக்குரல். மாமி, நீங்கள் மட்டும் என்னை அவ்வளவு வற்புறுத்தி சொல்லி இராவிட்டால் நிச்சயமாக நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதித்து இருக்கவே மாட்டேன். இவ்வளவு படிப்பு படித்து இருக்கிறதுக்கும் இவ்வளவு உயர்ந்த உத்தியோகத்திலே அமர்ந்து இருக்கிறதுக்கும் என்னுடைய சிநேகிதர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் நான் தான் இந்த ஏழை குடும்பத்திலே சம்பந்தம் பண்ணியிருக்கிறேன். ஆதியிலே திக்கற்ற ஒரு நிலைமையிலே நான் இருந்த பொழுது நீங்கள் வளர்த்து பெரியவனாக்கியதற்காக நான் உங்களுக்கு பட்டிருக்கும் நன்றி கடனை தீர்க்க வேற என்னதான் நான் செய்ய போறேன் என்று இந்த விவாகத்துக்கு நான் சம்மதித்தேன். சுதர்சனா, உன்னிடம் நான் இத்தனை நாள் சொல்லவில்லை. இந்த கல்யாண பெண்ணுடைய அக்கா கமலாதான் என் நாட்டு பெண். அவளுக்கு விவாகம் செய்து வைக்கிற போது அவள் அப்பா எவ்வளவோ நன்றாகத்தான் சீர்சனத்தை எல்லாம் செய்தார். ஆனால் சமீப காலத்தில் இருந்துதான் மழை இல்லாமல் நிலமெல்லாம் காய்ந்து போய் அவர் கை நொடிச்சு போய் நிற்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கஷ்ட நிலைமையில தவிக்கிறவாளுக்கு கை கொடுத்து உதவ நீ உன் கௌரவத்தை விட்டு கொடுத்ததற்காக வருத்தப்படாத, பெருமைப்பட்டுக்கொள். மாமி, உங்களை மாதிரி பெருந்தன்மை உலகத்தில் எங்கேயோ ஒருத்தரிடம்தான் அபூர்வமாக இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டும். ஆதியில உன்னை நான் காப்பாத்தினது பெருசில்ல. அந்த நன்றி விசுவாசத்தில் இப்போ நீ இருக்கிற அந்தஸ்து எல்லாத்தையும் மறந்துட்டு என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டது தான் அதிசயம். சந்தானம் என் வயிற்றுல பிறந்த பிள்ளை, நீ நான் வளர்த்த பிள்ளை, அவ்வளவுதான். மற்றபடி பாசம் என்பது எனக்கு உங்கள் இருவரிடத்திலும் சமமாகத்தானே இருக்கிறது என்றாள் கமலாவின் மாமியார் விசாலம். தட தடவென்று மாடி ஏறி வந்தாள் கமலா. சுதர்சனம் கீழே இறங்கி சென்று விட்டான். அம்மா என்று உணர்ச்சி பெருக்குடன் அழைத்து, விசாலத்தின் இரு கரங்களையும் நடுங்கும் தன் கைகளால் பிடித்து கண்களில் ஒத்திக்கொண்டாள் கமலா. பேசுவதற்கு அவளுக்கு வார்த்தையே வரவில்லை. விசாலத்தின் கைகள் கமலாவின் கண்ணீரில் நனைந்தன. கமலா சொல்ல வேண்டிய சமாச்சாரம் அவ்வளவையும் உணர்ச்சி மிகுந்த அவள் கண்ணீர் பிரவாகம் சொல்லிவிட்டது. கமலா, என்ன இது? ஏன் அழுகிறாய்? உன் மேல ஒரு தவறும் இல்லை. கண்ணீரை துடைத்துக்கொள் என்று மிகவும் பரிவோடு கூறி கமலாவை விசாலம் அணைத்து கொண்டாள். அன்பானவர்களை, கௌசல்யா அவர்கள் எழுதிய இரண்டு பிள்ளைகள் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.